ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, 48 வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதல, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, வாஞ்ச கல்ப கணபதி தியான மூல மந்திரத்தை சிரமப்பட்டு மனதில் ஏற்றிக்கொண்டு முறைப்படி ஜபித்து வந்தார் உங்கள் வாழ்வில் பொருள் சேர்க்கை, பெரியோரின் நட்பு, செல்வ நிலை உயர்வது, குரு உபதேசம் பெற்று இதை படித்தால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும் என்பதை அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாய் நடைமுறை வாழ்க்கையிலே வந்து சேரும். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 8/1/2026, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் மார்கழி 24, பெருஞ்சேரி வாக்கீஸ்வரர் புறப்பாடு, ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டார் எண்ணெய் காப்பு விழா தொடக்கம், சுவாமி பவனி சஷ்டி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை.
இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. திதி பஞ்சமி காலை 11:23 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரம் மாலை 5:06 வரை. யோகம் சித்த மரண யோகம். சூலம் தெற்கு. பரிகாரம் எண்ணெய். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திரு ஓணம் அவிட்டம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மகர ராசி மற்றும் கும்ப ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், அகால மரண தோஷம் நீங்க. காலையில் எங்களுடன் பேசி கொண்டிருந்தார், ஆனால் 10 நிமிடத்துக்குள் காலமாகி விட்டார் என்று சில துக்க வீடுகளில் பேசிக்கொள்வார். அதுபோல் இப்பொழுது பயணப்பட்ட 1 மணி நேரத்திற்குள் அகால மரணம் அடைந்து விட்டார் என்றும் சில துக்க வீடுகளில் பேசிக்கொள்வார்கள். இவ்வாறாக அகால மரணம் ஏற்படுவதற்கு தோஷத்தை கொடுப்பவர் செவ்வாய் பகவான் ஒருவரே என்பதை நாம் அறிய வேண்டும். அகால மரணம் எல்லோரையும் நாடுவது இல்லை. ஒருவரது ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சியாய் இருக்குமானால் அவர் செவ்வாய் கிரகத்தின் காரணமாய் அகால மரணத்தை அடைவார். 8க்கு உடையவரோடு செவ்வாய் சேர்ந்திருந்தால் அல்லது 8ஆம் இடத்தை பார்க்க நேர்ந்தால் அத்தகைய ஜாதகர் உயரத்தில் இருந்து கீழே விழுந்து அகால மரணம் அடைவார். இவற்றோடு சுக்கிரன் சேர்ந்தால் விலங்குகளால் மரணம் ஏற்படும். இவ்வித தோஷம் விலக பரிகாரம் செய்து கொண்டால் செவ்வாய் கிரகத்தால் ஏற்படும் அகால மரணம் ஏற்படாது. செவ்வாய் தசை நடப்பவர்களுக்கு மட்டும் பாதிப்பு உண்டாகும். செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்ற ஜாதகர்கள் தவறாமல் மாதம் ஒரு முறையாவது முருகன் கோவிலுக்கு சென்று வர வேண்டும். அவ்வாறு செல்ல முடியாதவர் இந்த எளிய ஸ்லோகத்தை வாழ்நாள் முழுவதும் சொல்லி வந்தால் அவர்களுக்கு செவ்வாய் கிரகம் தாக்கம் வராது. சிறப்புரு மணியே செவ்வாய் தேவே, குறை விழாதவருள் வாய் குணமுடன் வாழ மங்களம் செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகளை நீக்கு என்ற இந்த பாடலை ஒரு நாளைக்கு 9 தடவை சொல்லி வர அகால மரணம் தடுக்கும் சக்தி வாய்ந்தது. செவ்வாய் தசை நடப்பவர்களுக்கு அல்லது மற்ற தசைகளில் செவ்வாய் புத்தி நடப்பவர்கள் அந்த தசை அல்லது புத்தி முடியும் வரை செவ்வாயுடைய காயத்ரியை சொல்லி வர அருமையான பலாபலன்களை அவர்கள் பெறலாம். அந்த ஸ்ரீ அங்காரக காயத்ரி என்னவென்றால், ஓம் வீர துவாஜ்ய வித்மகே விக்ன அஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத் என்ற இந்த அங்காரக காயத்ரி, அதாவது செவ்வாய் காயத்ரியை நாள் ஒன்றுக்கு 9 தடவை சொல்லி வர அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நாளைய தினம் பெண் மயக்கத்தில் மதி இழக்கும் தோஷம் நீங்க அதற்கு உண்டான கிரக அடைவுகள் என்ன, அதற்கு உண்டான பொருத்தமான பரிகாரம் என்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிடத்தை கிரக இணைவுகளாக அறிந்து தெரிந்து புரிந்து பிறருக்கு வழி நடத்துகின்ற பகுதியும் இதுதான். இதிலே முதல் பாவம், அதாவது லக்ன பாவத்தை தொடர்ந்து கிரக சேர்க்கைகளை வைத்து பலாபலன்களை நாம் பெற்று வருகிறோம். லக்னத்தின் 7வது வீட்டிலே இருக்க லக்னாதிபதி ஜாதகர் மனைவியால் ஆதாயம் அடைவீர். ஜாதகருக்கு தொழில் பார்ட்னர் ஆதாயம் அடைவார். லக்னாதிபதி 8வது வீட்டிலே இருந்தால் எந்த பலனும் இல்லை. இருப்பினும் ஜாதகர் சில அபூர்வ கலைகளை ஆராய்ச்சி செய்வார். இங்கு லக்னாதிபதி மறையாமல் இருப்பது நல்லது. லக்னாதிபதி 9வது வீட்டில் இருக்க ஜாதகர் அவரது தந்தை ஆதாயம் அடைவார். பாக்கிய விருத்தி ஏற்படும். மேலும் 9வது வீட்டின் காரகம் எதுவோ அவற்றை எல்லாம் ஜாதகர் அடைவார். லக்னாதிபதி 10வது வீட்டிலே இருக்க தொழிலால் ஆதாயம் அடைவார். லக்னாதிபதி 11ஆம் வீட்டிலே இருக்க இவர் என்ன செய்தாலும் சிலருக்கு லாபம் உண்டாகும். இவரால் மூத்த சகோதரர் அல்லது 2வது மனைவி ஆதாயம் அடைவார். லக்னாதிபதி 12ஆம் வீட்டிலே இருக்க ஜாதகர் வாழ்க்கையில் நிறைய விரயங்கள் ஆகும். பணம் தண்ணீராய் செலவு செய்வார். உங்கள் பெயரிலே சொத்துக்கள் சேர்க்கை இருக்கக்கூடாது. அதுபோல் எவ்வளவு திறமைகள் இருந்தால் தகுதிக்கு ஏற்ப புகழ் உங்களுக்கு கிடைக்காது. பொதுவாக லக்னாதிபதி 9, 10, 11 இருப்பது என்றால் அவர்கள் அதிர்ஷ்டசாலி என்று முடிவு செய்து விட வேண்டும். நாளைய தினம் லக்னத்தில் யார் யார் இருக்க என்னென்ன பலன் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் தொடர்ந்து பெற இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், 2026 நுழையும் முன் 4 ராசிகளுக்கு காத்திருக்கும் மகாராஜா யோகம் வானில் அபூர்வ நிகழ்வு. 2025ஆம் ஆண்டு நிறைவடைந்து விட்டது. 2026 நாம் இப்பொழுது முதல் வாரத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். கிரகங்களின் நிலையிலே அதிரடி மாற்றங்கள் ஏற்பட்டு உள்ளன. குறிப்பாக குரு மற்றும் சனியின் நிலைகளால் சில ராசிகளுக்கு எதிர்பாராத அதட்டங்கள் கதவை தட்ட உள்ளன. கஜகேசரி யோகம். குரு பகவானும் சந்திரனும் கேந்திரத்தில் அமையும் போது இந்த யோகம் உண்டாகிறது. தற்பொழுது நிலவும் கிரக அமைப்பின்படி இது mesham மற்றும் கடக ராசிகளுக்கு கணக்கில் அடங்கா நன்மைகளை தரப்போகிறது. எடுத்த காரியங்களில் வெற்றி, புகழ் மற்றும் செல்வாக்கு அதிகரி. அடுத்தது சசயோகம். சனி பகவானால் ஏற்படும் மகாபோ யோகங்களில் இது ஒன்று. சனி பகவான் தற்போது தனது சொந்த வீடான கும்ப ராசியிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பதால் சச மக புருஷ யோகம் நிலவுகிறது. இது கும்பம், rishabam மற்றும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழிலே மிகப்பெரிய உன்னத நிலையை தரும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்து வந்த சொத்துக்கள் விவகாரங்கள் முடிவுக்கு வரும். ஜோதிட உலகமே ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்ற ராகு கேது பெயர்ச்சி மற்றும் சனி பெயர்ச்சி வாக்கியத்தின்படி நெருங்கி வருகிறது. மார்ச் மாதத்திலே நடைபெற உள்ள சனி பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். இது 7.5 மற்றும் அர்த்தாஷ்டம சனி நிலையில் உள்ளவர்களுக்கு பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். குருவின் சஞ்சாரம். குரு பகவான் தற்போது மிதுன ராசியிலே சஞ்சாரித்து வருகிறார். அவருடைய பார்வை 5, 7, 9 முறையாக thulam, dhanusu மற்றும் கும்ப ராசியின் மீது விழுகிறது. இதனால் 3 ராசிகளுக்கும் திருமண யோகம் மற்றும் புத்திரபாக்கும் கைகூடும். rishabam, mithunam, kanni, dhanusu ஆகிய 4 ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை பெறுகிறார். ரிஷப ராசிக்காரர்களுக்கு தொழில் லாபம், புதிய முதலீடுகள் கை கொடுக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு குருவின் அமர்வால் அறிவுத்திறன் கூடும், கௌரவம் உயரும். கன்னியா ராசிக்காரர்களுக்கு செல்லும் வாய்ப்பு, நிலுவையில் இருந்த பணம் வசூலாகும். dhanusu ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், வீடு மாற்ற யோகம் உண்டு. தற்பொழுது செவ்வாய் மற்றும் புதன் ஆகிய கிரகங்களின் நிலையில் சில மாற்றங்கள் இருப்பதால் வாகன பயணங்கள் போது முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடும் போதும் நிதானம் தேவை. பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ஞாயிற்றுக்கிழமை தினங்களிலே கோதுமை தானம் செய்வதும் சூரியனுடைய காயத்ரியும் சொல்லி வருவது சுகமான பலனை உங்களுக்கு கொடுக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இப்படிப்பட்ட பலாபலன்களை பொதுவாக நீங்கள் பெற்றாலும் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் ஜனவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலை ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. நீங்கள் இதிலே இருக்கின்ற நான்காவது பகுதியின் மூலம் ஜோதிட அறிவை விருத்தி செய்து பிறருக்கு வழிகாட்டலாம். இலவசமாக ஜோதிடம் இந்த பகுதியில்தான் கற்பிக்கப்படுகிறது என்பதை அன்பர்கள் புரிந்து பயன்படுத்தி கொள்ளவும். இப்பொழுது ஆறாவது பகுதியை நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த ஆறாவது பகுதியிலே இது கடைசி பகுதி என்பதால் 12 ராசிகளுடைய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது 12 ராசிகளுடைய பொது பலனை நாம் ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாகவும் விளக்கமாகவும் பெற இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வீடு வாகனம் தொடர்பாக சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்படலாம். வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகள் தனி திறமைகளை கண்டடைவீர்கள். சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். நட்பு வட்டம் விரியும். வியாபாரத்தில் சூட்சமங்களை உணர்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். கனவு நனவாகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வாகனம் தொடர்பாக சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்படலாம். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகள் தனித்திறமையை கண்டடைவீர்கள். சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நட்பு வட்டம் விரியும். வியாபாரத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். கனவு நனவாகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். பல வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். பல்வேறு வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும்.
சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனமாய் இருங்கள். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன கவலைகள் வந்து போகலாம். வேலை சுமையால் சோர்வு அடைய நேரிடலாம். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கொடுக்கல் வாங்கலிலே கவனமாயிருங்கள். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன கவலைகள் வந்து போகலாம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் சோர்வடைய நேரிடலாம். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். அமோகமான நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். அமோகமான நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தில் சிறு வார்த்தைகள் கூட பெரிய தகராறில் போய் முடியும். சில விஷயங்களை அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதாசீனப்படுத்த வேண்டாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தில் சிறு வார்த்தைகள் கூட பெரிய தகராறில் போய் முடியும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விஷயங்களில் அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் வரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். thulam ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். வண்டி வாகனங்களில் கவனமாய் சென்று வரும். மற்றபடி குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். நெருங்கியவர்களுக்காக மற்றவர்கள் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சின்ன சின்ன சவாலான வேலைகள் சாதாரணமாய் முடிப்பீர்கள். எனினும் பேச்சில் மட்டும் நிதானமாய் இருந்து கொள்ளுங்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். வண்டி வாகனங்களில் கவனமாய் சென்று வரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு குடும்பத்தாரின் விருப்பங்கள் நிறைவேற்றுவீர்கள். நெருங்கியவர்களுக்காக மற்ற உதவியை நாடு வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்து உத்தியோகத்தில் சின்ன சின்ன சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். எனினும் பேச்சில் மட்டும் நிதானமாய் இருந்து கொள்ளுங்கள். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். எதிர்பார்த்தவை சிலர் தள்ளி போனார். எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதல் வரக்கூடும். பண பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சற்று ஏற்ற இறக்கமாய் இருக்கும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உழைப்பால் உயர்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தது எதிர்பார்த்ததை சிலர் தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதல் வரக்கூடும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த பண பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள்.
வியாபாரத்தில் பற்று வரவு சற்று ஏற்ற இறக்கமாய் இருக்கும், எனினும் சமாளித்து. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பில் உழைப்பால் உயர்கின்ற நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான வேலைகளையும் எளிதாய் முடிப்பீர்கள். சகோதர வகையிலே பயனடைவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். மனைவி வழியிலே ஆதரவு பெறும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கடினமான வேலைகளையும் எளிதாய் முடிப்பீர்கள். சகோதர வகையில் பயனடைவீர்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். மனைவி வழியிலே ஆதரவு பெறும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக மாலை 6:37 வரை தொடரும். அதுவரை அவர்கள் உஷாராகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு சந்திராஷ்ட தினமாய் இன்று மாலை 6:37க்கு பிறகு தொடர்வதால் எதிலும் அவர்கள் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ஆஞ்சநேய மூர்த்தியை முழுமையுடன் வணங்க வேண்டும். கூடுதலாக அனுமன் சாலிசா சுந்தரகாண்டம் பாராயணம் செய்து கும்பராசியை சார்ந்தவர்களுக்கும் சேர்ந்தவர்களுக்கும் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தி கொள்ளலாம், மட்டுப்படுத்தி கொள்ளலாம். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய பொது பலனை பார்க்கும்போது சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். அதனால் கையிருப்பு குறையலாம். வீடு பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். மற்றபடி உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடன் சச்சரவு வரும். உத்தியோகத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். அதனால் கையிருப்பு குறையலாம். வீடு பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவு வரும். உத்தியோகத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.